வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மன அழுத்தமில்லாத கல்வியை வழங்க அர்ப்பணிப்புடன் செயற்படுவேன், பிரதமர் தெரிவிப்பு. சிஐடியிலிருந்து வெளியேறினார் பிள்ளையான். சடுதியாக அதிகரித்த பெரிய வெங்காயத்தின் விலை. நேற்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகிய பிள்ளையான் எனப்படும் சிவனேசன்துறை சந்திரகாந்தன் 5 மணத்தியாலங்கள் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறினார். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் நேற்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் சேனல் 4 தொலைக்காட்சி தயாரித்த விசேட காணொலி தொகுப்பு ஒன்றில் சிவனேசன்துறை சந்திரகாந்தனின் முன்னாள் செயலாளரான அசாத் மௌலானா என்பவர் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையானுக்கும் ஏப்ரல் 21 தாக்குதலுடன் தொடர்புடைய தாக்குதல்தாரிகளுக்கும் தொடர்பிருந்ததாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் அவர் வெளிப்படுத்திய இந்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காகவே முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அதன்படி நேற்று காலை 9 மணியளவில் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வடக்கை வென்ற முதல் தெற்கைச் சேர்ந்த தலைவர் Anura Kumara Dissanayake என இலங்கைக்கான சீன தூதர் கி செங் ஹாங் பருத்தித்துறை சங்கோட்டை முனையில் வைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். வடக்குக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கைக்கான சீன தூதுவர் கி செங் ஹங் தலைமையிலான குழுவினர் பருத்தித்துறை சக்கோட்டை முனைக்கு நேற்று விஜயம் மேற்கொண்டனர். இதன்போது வடக்கு கிழக்கில் சீன அரசாங்கத்தின் சார்பில் தொடர்ந்தும் உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாக சீன தூதுவர் தெரிவித்துள்ளார். மேலும் வடக்கு கிழக்கில் உள்ள யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார், கல்முனை, மட்டக்களப்பு, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் உள்ள சிறிய அளவிலான கடத்தொழிலில் ஈடுபட்டு வரும் மீனவர்களுக்கு கடத்தொழில் உபகரணங்கள் மற்றும் மீனவ குடும்பங்களுக்கான உலருணவுப் பொதிகள் அடங்கிய நிவாரணப் பொதிகள் என்பன பல கட்டங்களாக வழங்கி வைக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை வரலாற்றில் தெற்கைச் சேர்ந்த தலைவர் ஒருவர் வடக்கை வெற்றி பெற்றிருப்பது முக்கியமான நிகழ்வாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை அரசு என்ற அடிப்படையில் சீன அரசாங்கத்தின் நிலைப்பாட்டில் வேறுபாடு இல்லை. யாராக இருந்தாலும் அரசு என்ற முறையில் சீனாவின் ஆதரவு தொடரும் என்றார். வடக்கு கிழக்கில் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு பொருளாதார ரீதியில் உதவிகளை வழங்குவது மகிழ்ச்சி என்றும், ஒன்றுபட்ட இலங்கைக்குள் தமிழர்கள், முஸ்லிம்கள், சிங்களவர்கள் என வேறுபாடுகளை கடந்து எல்லோரும் இலங்கையர்களாக வாழ்வதற்கு சீனா ஒத்துழைப்புகளை வழங்கும் என்றும் சீன தூதுவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
சுமார் 70,000 மெட்ரிக் டன் அரிசி தொகையை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக சர்வதேச வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் தற்சமயம் இடம்பெற்று வரும் செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய எதிர்வரும் டிசம்பர் 15ஆம் தேதிக்கு முன்னர் குறித்த அரிசி தொகையை அரச வர்த்தமானி கூட்டுத்தாபனம் ஊடாக இறக்குமதி செய்து சதோச விற்பனை நிலையங்கள் மூலம் விநியோகிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போது சந்தையில் நிலவும் அரிசி பற்றாக்குறையை தீர்வு வழங்குதல் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மறுமலர்ச்சி யுகத்துக்கு ஏற்ப பிரஜைகள் உருவாக்கக்கூடிய மன அழுத்தமில்லாத கல்விக்கான மாணவர்களின் நம்பகத்தன்மையை நிலைநாட்ட அர்ப்பணிப்புடன் செயற்பட உள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சில் நேற்று தனது அமைச்சு பதவிகளை பொறுப்பேற்றுக் கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், கல்வி போன்றது விடயத்திற்காக தொடர்புடைய அமைச்சு பதவியை ஏற்றுக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அத்துடன் புதிய அரசின் கொள்கைகளின்படி கல்விக்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்பட்டு பாடசாலை கல்வியானது முறையாகவும் கால ஒழுங்கில் வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட வேண்டும். மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் கல்வி கற்கும் சூழல் உருவாக்கப்பட வேண்டும். தற்போது கல்வித்துறையில் நிலவும் பிரச்சினைகள் விரைவில் தீர்க்கப்பட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்காக 4 பேர் கொண்ட குழுவை முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க நியமித்துள்ளார். சட்டத்தரணி குமார துனிசிங்க, சட்டத்தரணி இந்திகே வெரகுட, கலாநிதி விதானகி மற்றும் சட்டத்தரணி ஜெயஸ் டி சில்வா ஆகியோர் குறித்த குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். நேற்று கொழும்பில் நடைபெற்ற புதிய ஜனநாயக முன்னணி உறுப்பினர்களிடையே நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே ranil விக்ரமசிங்கே இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளார். புதிய ஜனநாயக முன்னணியில் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியொன்றுக்கு ரவி கருணாநாயக்காவின் பெயர் அண்மையில் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஷர்மிளா ஃபெரேராவின் இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை பேருந்தின் மீது உந்துருளி மோதிய விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். அனுராதபுரம் வலிசிங்க ஹரிச்சந்திர மாவத்தையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக அனுராதபுர தலைமையக காவல்துறையினர் தெரிவிக்கின்றார்கள். உயிரிழந்தவர் அனுராதபுரம் இசுருபுரத்தில் வசிக்கும் 56 வயதுடைய விலங்கு அபிவிருத்தி ஆலோசகர் சம்பத் வடுகே என அடையாளம் காணப்பட்டுள்ளார். விபத்தில் உயிரிழந்தவரின் மகள் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விபத்து தொடர்பில் பேருந்தின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த ராயசி என்ற பெண்ணின் மரணத்துக்கு நீதி கோரி குறித்த வைத்தியசாலைக்கு முன்பாக நேற்று மாலை பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த பெண்ணின் மரணத்தின் போது கடமையில் இருந்த வைத்தியர் உள்ளிட்ட பணிக்குழாமினர் பதவி விலகப்பட வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுவித்துள்ளார்கள்.
இதன் காரணமாக குறித்த பகுதியில் பதட்டமான சூழல் நிலவுவதால் காவல்துறையினரும் கலகமடக்கும் அதிகாரிகளும் களமிறக்கப்பட்டுள்ளதாக அங்குள்ள எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு நேற்று மாலை பிரவேசித்த மாவட்ட அரசாங்க அதிபர் வைத்திய நிர்வாகத்திடமும் உயிரிழந்த பெண்ணின் உறவினர்களும் கலந்துரையாடல் ஒன்றில் ஈடுபட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரசவத்துக்காக நேற்றைய தினம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மன்னார் பட்டித்தோட்ட பகுதியைச் சேர்ந்த 28 வயதான ராயசரி என்ற பெண் உயிரிழந்ததுடன் அவரால் பிரசவிக்கப்பட்ட சிசுவும் உயிரிழந்தது. இந்நிலையில் வைத்தியர்களின் கவனயீனம் காரணமாகவே தாயும் சிசுவும் மரணித்ததாக குறித்த பெண்ணின் உறவினர்கள் வைத்தியசாலையில் மகப்பேற்று விடுதிக்கு முன்பாக நேற்றிரவு போராட்டம் நடத்திய நிலையில் அங்கு பதட்டம் நிலவியிருந்தது. பின்னர் சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் நிலைமைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். இந்நிலையில் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசவின் பணிப்புரைக்கமைய அமைச்சின் செயலாளரினால் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. குறித்த குழு நேற்று காலை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு விஜயம் மேற்கொண்டு சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்ததாக அந்த வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். 2024 உயர்தர பரீட்சைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவடைந்துள்ள நிலையில் பரீட்சையை பிற்போடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை எனவும் கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. உயர்தர பரீட்சையை ஒத்திவைக்குமாறு பல்வேறு தரப்பினர் விடுத்த கோரிக்கை தொடர்பில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு அவதானம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை திட்டமிட்டபடி தேதிகளில், அதாவது 2024ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை திட்டமிட்டப்பட்ட திகதிகளில், அதாவது எதிர்வரும் 25ஆம் தேதி முதல் டிசம்பர் 20ஆம் தேதி வரை நடைபெறும் என பரீட்சைகள் திணைக்களம் விடுவித்துள்ள ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் சந்தையில் பெரிய வெங்காயத்தின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. எதிர்காலத்தில் சில சமயங்களில் பெரிய வெங்காயத்தின் விலை 600 ரூபாய் வரை அதிகரிக்கலாம் என தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தின் வர்த்தகர் சுட்டிக்காட்டுகின்றார். இதேவேளை சுமார் 70,000 மெட்ரிக் டன்னுக்கு உட்பட்ட அளவில் நாடு அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக வர்த்தக, வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய எதிர்வரும் டிசம்பர் 15ஆம் தேதிக்கு முன்னர் குறித்த அரிசி தொகையை அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் மற்றும் தசோதாவின் இறக்குமதியாளர்கள் மூலம் இறக்குமதி செய்து சந்தைக்கு விநியோகிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் தற்போது நிலவும் நாட்டு அரிசிக்கான தட்டுப்பாடை நிவர்த்திக்கும் வகையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இறக்குமதி செய்யப்படும் நாட்டு அரிசியை 220 ரூபாய்க்கு மேற்படாத விலையில் சந்தையில் விற்பனை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் வணிக, வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் 10வது நாடாளுமன்றத்திற்கு அந்நிய அமர்வு இன்று காலை 10 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. அதன்படி நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள அனைத்து நாடாளுமன்றத்துக்கான பதவிகளும் இன்று இடம்பெற்றது. ஆரம்ப நிகழ்வு தொடர்பான ஒத்திகையும் இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இன்றைய தினம் முதல் பணியாக புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெறும். எந்தவொரு நாடாளுமன்ற உறுப்பினரையும் சபாநாயகர் பதவிக்கு முன்மொழிவில் மூலம் நியமிக்கலாம். 2 அல்லது அதற்கு மேற்பட்டவர்களின் பெயர்கள் முன்மொழியப்பட்டால் ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் சபாநாயகர் தெரிவு செய்யப்படுவார். சபாநாயகர் தெரிவின் பின்னர் நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பதவி பிரமாணம் செய்து கொள்வதுடன் மரபின்படி அவர்கள் அனைவரும் கையெழுத்து ஆவணத்தில் கையெழுத்திடுவார்கள். குறித்த நடவடிக்கைகள் முடிவில் சபை தற்காலிகமாக இடைநிறுத்தப்படும். சபை மீண்டும் கூடிய பின்னர் முற்பகல் 11:30 அளவில் ஜனாதிபதி புதிய அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பார். அதேவேளை தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் ஒன்று அதன் தலைவர் sajith பிரேமதாச தலைமையில் இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. இன்று ஆரம்பமாக உள்ள நாடாளுமன்ற செயற்பாடுகள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.